ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. எயித்து ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் lesson three பார்த்துட்ருக்கோம். சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். இந்தியா பல்வேறு நம்பிக்கைகளை சமமாக போற்றி மதிக்கப்படும் இடமாக இருப்பதோடு ஒரே தேசிய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கும் என கூறியவர் யார்? இந்த கூற்று ரொம்ப முக்கியம். ஜவஹர்லால் நேரு. ஒரே தேசியம்னா நம்ம யார் ஞாபகம் வச்சுக்கணும்? ஜவஹர்லால் நேரு. இந்து, சமணம், புத்தம், சீக்கியம் என்ற நான்கு பெரு சமயங்களின் பிறப்பிடம் இந்தியா. சமய சார்பின்மை என்ற சொல்லானது லத்தீன் மொழி சொல்லான செக்குலம் என்பதிலிருந்து வந்தது. செக்குலம் என்பதன் பொருள் காலம் அல்லது உள்ளுணர்வு காலம். செக்குலரிசம் என்ற சொல்லை உருவாக்கியவர் ஜார்ஜ் ஜேக்கப் ஹேலியோக். அரசையும் மதத்தையும் தனித்தனியாக பிரிக்கும் கோட்பாடு சமய சார்பின்மை. சமயம் நமக்கு பகையை போ பகைமை போதிக்கவில்லை, நம் அனைவரும் இந்தியர்கள், இந்தியா நமது வீடு என சொன்னவர் கவிஞர் இக்பால். அரசானது எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிரிவினருக்கும் எதிராக குற்றம் சாட்டாது என முதலில் அறிவித்த அசோகர் சாரி முதலில் அறிவித்த பேரரசர் அசோகர். பன்னெண்டாவது பாறைத்தூண் கல்வெட்டில் சொல்லியிருப்பார். மத சகிப்புத்தன்மை ரொம்ப முக்கியமான கேள்வி. கொள்கையை பின்பற்றிய முகலாய பேரரசர் அக்பர். அக்பரின் கோட்பாடுகள் தீன் இலாஹி சுல் இ குல். தீன் இலாஹினா தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு, சுல் இ குல்னா அனைவருக்கும் அமைதி. இந்திய அரசியலமைப்பில் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மூலம் முகவுரையில் சமய சார்பற்ற என்ற சொல் சேர்க்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிட்ட சமய சா சுதந்திரம் நம் நாட்டு குடிமக்கள் மட்டுமின்றி வெளிநாட்டவருக்கும் பொருந்தும் அப்படின்றத சுட்டி காட்டும் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பம்பாய் ரத்தன்லால் வழக்கு. ஆக்ராவுக்கு அருகிலுள்ள சிக்கந்தாரால தனது கல்லறையில் இஸ்லாம், இந்து சமயம் சார்ந்த உள்ளிட்ட பல்வேறு சமய கருத்துக்கள் இருக்கணும்னு சொன்னவர் யாருன்னா அக்பர். சமயம், சாதி, இனம், பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்ட தடை பிரிவு பதினஞ்சு. பொது வேலைவாய்ப்பில் சமமான வாய்ப்பு பிரிவு பதினாறு. இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம்ப்பா. எந்த ஒரு சமயத்தையும் ஏற்க, பின்பற்ற, பரப்ப பிரிவு இருபத்தஞ்சு. சமய விவகாரங்களை நிர்வகித்தல் பிரிவு இருபத்தாறு. எந்த ஒரு குறிப்பிட்ட சமயத்தையும் ஆதரிக்க குடிமகனை வரி செலுத்துமாறு கட்டாயக்கூடாது இருபத்தி ஏழு. சில கல்வி நிறுவனங்களில் மதம் சார்ந்து நடைபெறும் சம் சமய போதனை வழிபாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் இருத்தல் பிரிவு இருபத்தி எட்டு. அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்ட தடை பிரிவு இருபத்தொம்போது உட்பிரிவு ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டே முக்கால் நிமிஷத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த பாடத்தை முடிச்சிட்டோம். நீங்கள் இன்னொரு தடவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பாடத்தில் இருக்க எல்லா கேள்வியும் தரவாயிரும். இந்த மாதிரி நான் ஒவ்வொரு வீடியோவாக எயித்து பாலிட்டியில் போட்டுகிட்டே வரேன். தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.